இந்த பனையூர் பதுங்குகுழி மன்ன விஜய் எப்பதாங்க இந்த எல்கேஜி யூகேஜி கிளாஸ் எல்லாம் தாண்டுவாரு? ஒரு மாநில சட்டமன்றம் இந்திய தேர்தல் ஆணையத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரத்தோடு இருக்கா இல்லையாங்கிறதே தெரியாம கட்சி தலைவருங்கிறத விடுங்க, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா வேற ஆகணும்னு வேற ஆசைப்படுறீங்க. நாம ஒரு தீர்மானம் போட்டு அதை இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் கையில கொடுத்தா என்ன நடக்கும்? அவர் ஒரு ரெண்டு மூணு வருஷம் தலகாணி கடியில வச்சு தூங்குவாரு.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இந்த பனையூர் பதுங்குகுழி மன்ன விஜய் எப்பதாங்க இந்த எல்கேஜி யூகேஜி கிளாஸ் எல்லாம் தாண்டுவாரு? சரி, நான் விஜய்கிட்ட வரக்கு முன்னாடி மக்களுக்கு ஒரு சில விஷயம். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் அப்படிங்கறத ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம எல்லாம் ஓட்டு சேர்க்க போறோம் இல்லைங்களா? அப்படி நம்மளோட ஓட்டை சேர்க்கும் போது நம்முடைய ஆதார் கார்டை நம்ம ஆவணமா சமர்ப்பிப்போம். இப்ப என்ன குழப்பம் மக்களுக்கு அப்படின்னா, நான் குடியிருக்கிற வீட்டோட அட்ரஸ் ஒன்னா இருக்கு, ஆதார் கார்டோட அட்ரஸ் வேறையா இருக்கு, உடனே நான் அதை போய் மாத்தணுமா அப்படின்னு குழம்பிக்கிறாங்க. தேவையே இல்லைங்க, அலையாதீங்க, நேரத்தை வீணாக்காதீங்க. ஆதார் கார்டுல என்ன அட்ரஸ் வேணாலும் இருக்கலாம், நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டோட அட்ரஸ் எதுவா வேணாலும் இருக்கலாம். இருந்தாலும் வாக்காளர் சேகரிப்பின் போது நம்முடைய ஆதார் கார்டை நம்ம ஆவணமா சமர்ப்பிக்கலாம். அவங்க அதை ஏத்துக்கதான் வேணும், வாதாடுங்க. அடுத்ததா, இந்த இந்தியாலைங்க ஒரு மனுஷன் பிறந்தாலும் ஆதார் கார்டு தான், செத்து போனாலும் ஆதார் கார்டு தானே, எதுக்கு எடுத்தாலும் ஆதார் கார்டு ஆதார் கார்டு ஆதார் கார்டுன்னு இத்தனை வருஷமா நம்மளை பழக்கப்படுத்திட்டு திடீர்னு ஒரு நாள் இந்திய தேர்தல் ஆணையம் நான் ஆதார ஆவணமா ஏத்துக்க மாட்டேன்னு அறிவிக்கிறாங்க. அதன்படிதான் பீகார்ல எஸ்ஐஆர் அப்படிங்கிற இந்த வாக்காளர் பணி நடந்த பொழுது ஆதார் கார்டு இல்லைன்னு சொல்லி லட்ச லட்சமான வாக்காளர்களை, ஆதார் கார்டை தாண்டி மற்ற ஆவணங்கள் இல்லைன்னு சொல்லி லட்ச லட்சமான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குனாங்க. இது இங்க தமிழ்நாட்டுல நடக்குமா? தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது திமுக. திமுகவினுடைய வழக்கறிஞர் அணிக்குன்னு தனியா ஒரு பேரும் பெருமையும் எப்பொழுதுமே உண்டுங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி திரு மு க ஸ்டாலின் அவர்களோட அறிவுறுத்தல் படி திமுக வழக்கறிஞர் அணி உச்ச உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எஸ்ஐஆரின் போது நாம வாக்காளரா சேரணும்னா நம்முடைய வாக்காளர் ஆதார் கார்டை ஆவணமாக சமர்ப்பிக்க முடியும் அப்படிங்கிற உத்தரவை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்து நடிகர் விஜய்கிட்ட வரேன். அதென்ன நீங்க எஸ்ஐஆரை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போறது, tamil nadu சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானம் போட வேண்டியதுதானு சொல்லியிருக்கீங்களாமே. ஒரு மாநில சட்டமன்றம் இந்திய தேர்தல் ஆணையத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரத்தோடு இருக்கா இல்லையாங்கிறதே தெரியாம கட்சி தலைவருங்கிறத விடுங்க, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா வேற ஆகணும்னு வேற ஆசைப்படுறீங்க. அடுத்து நீங்க சொல்ற மாதிரியே நம்ம tamil nadu சட்டமன்றத்தை கூட்டி நாம ஒரு தீர்மானம் போட்டு அதை இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் கையில கொடுத்தா என்ன நடக்கும்? அவர் ஒரு ரெண்டு மூணு வருஷம் தலகாணி கடியில வச்சு தூங்குவாரு. அதுக்கப்புறம் நம்ம கோர்ட்டுக்கு போய் ஒரு உத்தரவை வாங்கிட்டு வந்து கையில கொடுத்தோன்னா அதை டெல்லிக்கு அனுப்புவாரு. டெல்லியில இருக்கக்கூடியவங்க அதை ஒரு மூணு நாலு வருஷம் வச்சு தூங்கி அதுக்கப்புறம் அது எங்க எங்க அமலுக்கு வர்றது.